அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நம்ம இதில் பார்க்க போகிறது ஃபுல்லாகவே லெனின் காட்டன் சாரீ. நார்மலாக லெனின் வந்து பேஸ் வந்து ஒயிட்டில் தான் வரும். ஒயிட்டு பியூர் ஒயிட் இல்லைன்னா ஆஃப் ஒயிட்டில் வரும். அதில் தான் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் இருக்கும். ஃப்ளோரல் டிசைன் இருக்கும், அப்புறம் வந்து லீஃப் டிசைன் இருக்கும். இப்போ இதில் பேர்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வித்து ப்ளவுஸோட வருதா அப்படின்னா ஆமாம், வித்து ப்ளவுஸில் தான் வருது. ஏன்னா இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் தான் இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில், அதாவது பார்டர் என்ன கலரில் கொடுத்துருக்காங்களோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கிடைக்கும். வெயிட்லெஸ்ஸாகவும் ஆனால் உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. இதோட பார்டர் பார்த்தீங்கன்னா காப்பர் அண்ட் சில்வர் ரெண்டும் மிக்சிங்கில் தான் உங்களுக்கு டாப் பாட்டத்துலேயும் டாப்லையும் பார்டர் இருக்கும். இது வந்து இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற ஒரு சாரீ தான். ஏன்னா இது காட்டன் தான், லெனின் காட்டன் தான். அதனால இந்த சம்மருக்கு நீங்கள் இதை வேர் பண்ணிக்க முடியும். இது வந்து பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்ட்டும் இருக்கும். இது வந்து த்ரீ டி பிரிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமா அப்படின்னா கை கண்டிப்பாக இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி. நல்லா நீட்டாக துவைச்சிட்டு அயன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இது புதுசாகவே யூஸ் பண்ண முடியும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆலாக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்போ ஆர்டர் போடுறீங்களோ அதுலேருந்து மூணுலேருந்து நாலு நாளைக்குள்ளே உங்களுக்கு சாரீ கையில் கிடச்சிரும். சாரீ கையில் கிடச்சி கிடச்சதும் அதை வந்து பார்சல் ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. அந்த வீடியோ ரொம்ப முக்கியம். எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா மட்டும்தான் கம்பெனி நமக்கு அதை ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கலர் அந்த மாதிரி பிடிக்கல, எனக்கு டிசைன் பிடிக்கல அப்படின்னு ரி ரிட்டன் கேட்டிங்கன்னா ரிட்டன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா கலர் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் ஆர்டரே போட்டுக்கணும்.